வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சாஃப்டான டேஸ்டியான புழுங்கல் அரிசி கொழுக்கட்டை. இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். இது கடையில் வாங்கின இட்லி அரிசி. இதுக்கு பதிலாக சாப்பாட்டு புழுங்கல் அரிசி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அரிசியை ரெண்டு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். பச்சரிசியில் செய்கிற கொழுக்கட்டையை விட புழுங்கல் அரிசி கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலும் காஞ்சு போகாது, சாஃப்டாகவே இருக்கும். டேஸ்ட்லையும் இந்த கொழுக்கட்டையை அடிச்சுக்கவே முடியாது. எவ்வளோ செஞ்சாலும் காலி ஆகிடும், பத்தவே பத்தாது. அரிசியை நல்லா அலசினதுக்கப்புறம் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கிறேன். இட்லி அரிசியாக இருந்தால் குறைஞ்சது ரெண்டு மணி நேரமாவது ஊறணும். இதுவே சாப்பாட்டு அரிசியாக இருந்தால் நாலு மணி நேரத்துக்கு ஊறணும். அப்போ தான் மிக்சியில் ஈஸியாக அரைக்க முடியும். ஊற வச்ச தண்ணியை யூஸ் பண்ணி தான் அரிசியை அரைக்க போகிறோம். அதனால் தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அரிசியை ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா ஈஸியாக அரைக்க முடியும். நல்லா இது போல் மை மாதிரி அரைச்சிக்கணும். அப்போ தான் ரொம்பவே சாஃப்டான கொழுக்கட்டை கிடைக்கும். அரைச்ச மாவை ஒரு பேனில் சேர்த்துடலாம். கூடவே ஊற வச்ச தண்ணியை மிக்சி ஜாரில் சேர்த்து அலசிட்டு அதையும் இந்த மாவோடையே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாஃப்ட்னஸ்க்காகவும் ஃப்ளேவருக்காகவும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண மாவை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் கிளறிக்கிட்டே இருங்க. கிளறிக்கிட்டே இருந்தோம்னா மாவு கெட்டியாக ஆரம்பிக்கும். கைவிடாமல் கிளறணும், ஏன்னா சீக்கிரமே மாவு கெட்டியாயிடும். இந்த மாதிரி ஓரளவுக்கு சுருண்டு வந்தாலே போதும். ரொம்ப கெட்டியாக கிளறணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த மாவை எடுத்து ஆற வச்சிடலாம்.
மாவு ஆறுற டைமில் நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ஒன்றரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காயை பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காயை அழுத்தி அளக்க வேண்டாம், லைட்டாக அளந்தால் போதும். கூடவே கால் கப் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்ச் உப்பு, அரை கப் நாட்டு சர்க்கரை. இது மண் இல்லாத நாட்டு சர்க்கரை, அதனால் அப்படியே சேர்த்துட்டேன். மண் இருக்கிறதா இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டிக்கோங்க. தேங்காய், பொட்டுக்கடலை மாவு, வெல்லம் எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். வெறும் தேங்காயும் வெல்லமும் வச்சு பூரணம் செஞ்சிங்கன்னா பூரணம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவு சேர்க்கறதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கட்டாயமாக இதை ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக நெய் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்ததாக மேல் மாவு நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ மாவு கெட்டியாக தான் இருக்கும். அதனால் இதில் நார்மல் வாட்டரை தெளித்து தெளித்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். சூடான தண்ணியை தான் தெளிக்கணும்னு அவசியம் கிடையாது, பச்சை தண்ணியே போதும். தண்ணி தெளித்து சாஃப்டாக பிசைஞ்சிட்டேன். மாவு கையில் ஒட்டாமல் இருக்க கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த கொழுக்கட்டையோட மேல் மாவை கையால் தட்டணும்னு அவசியம் கிடையாது. நான் செய்கிற இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்பவே ஈஸி. சப்பாத்தி கட்டை மேலே ஒரு பாலித்தீன் கவரை வச்சு ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ மேல் மாவை உருண்டையாக உருட்டி இந்த மாதிரி தட்டிக்கலாம். அது மேலேயே இன்னொரு பாலித்தீன் கவரையும் வச்சு ஒரு தட்டை யூஸ் பண்ணி அழுத்தி எடுத்திங்கன்னா மேல் மாவு அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற பாலித்தீன் கவரை எடுத்துட்டு பூரணத்தை சென்டரில் வச்சு இந்த மாதிரி ஈஸியாக கொழுக்கட்டை செஞ்சிடலாம். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மோல்டெல்லாம் தேவையே கிடையாது. இந்த மெத்தடு உங்களுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும்.
இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதித்ததுக்கப்புறம் ரெடி பண்ண கொழுக்கட்டைகளை வேக வச்சுக்கலாம். கொழுக்கட்டை வேகிறதுக்கு சுமாராக அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.